கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தந்த வசனம் யோசுவா 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். அப்பொழுது ஜனங்கள் தங்கள் சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் சூரியன் தரித்தது, சந்திரனும் நின்றது. எப்படிப்பட்ட அற்புதத்தை இஸ்ரேல் மக்களுக்கு செய்திருக்கிறார் பாருங்க. எருசலேம் ராஜா இன்னும் 4 ராஜாக்களோட கிபியோன் மனுஷர்களுக்கு விரோதமாக பாளையம் இறங்குவான். அப்போது கிபியோன் மனுஷர்கள் உடனே யோசுவாவுடைய உதவியை நாடுவாங்க. யோசுவாவுக்கு கர்த்தர், நீ பயப்படாத, நான் எல்லாரையும் உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுப்பார். அது மாத்திரம் இல்லாமல் அவர் வானத்திலிருந்து நம் தேவாதி தேவன் இஸ்ரேல் மக்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய சத்துருக்கள் மீது பெரிய கற்களை விழ பண்ணுவார். அவர்கள் செத்து போவாங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் புத்திரர் பட்டயத்தால் கொண்டவங்களை பார்க்கிலும் இப்படி வானத்திலிருந்து விழுந்த கல்மலையினால் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை அதிகம். கர்த்தர் யோசுவாவுடைய பேச்சை கேட்டு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் பள்ளத்தாக்கு மேலேயும் தரித்து நிற்க செய்வார். அது மட்டுமல்லாமல் ஜனங்கள் தங்களுடைய சத்துருக்களுக்கு நீதியை சரிக்கட்டு மட்டும் அந்த சூரியனும் சந்திரனும் அப்படியே தரித்து நின்றது. ஒரு இயற்கை, ஒரு சாதாரண ஒரு மனுஷனுடைய பேச்சை கேட்டது இதுதான் முதல் தடவை இல்லையா? இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியத்தில் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து இருக்கிறீர்களோ, அதிலே உங்களுக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக தேவாதி தேவன் கடந்து வந்திருக்கிறார். ஆமாங்க, இப்போ நான் பேசி கொண்டிருக்க சில தேவனுடைய மகிமை இறங்குவதை நான் காண்கிறேன். அவருடைய பிரசன்னத்தை உணர்கிறேன். தேவன் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்யும்படியாக கடந்து வந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக நின்றாலும், ஒருவேளை பில்லி சூனிய கட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு மனுஷனுடைய ஆவியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவர்களை எல்லாரையும் கர்த்தர் துரத்தி அடித்து உங்களை வெற்றி சிறக்க கடந்து வந்திருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கு இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து தேவனிடத்தில் நீங்கள் ஜெபிக்கிற வேளையில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.